அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோலங்கள். கோலங்கள் அப்படின்னா வந்து நம்ம இப்போ பின்பற்ற வேண்டியவைகள் அப்படின்னு கோலம் போடும்போது பின்பற்ற வேண்டியவைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றது வந்து சொல்லலாம். பொதுவாகவே என்ன சில பேர் சொல்கிறாங்க, அதாவது கோலம் போடும்போது மஞ்சள் தண்ணியை வந்து கரைச்சி மஞ்சள் தண்ணியை தெளித்து கோலம் போடணும், அது வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினி அப்படின்ட்டு. மஞ்சள் தண்ணியை தெளித்து கோலம் வந்து போட முடியாது, அது போடுறதும் வேஸ்ட்டு. நீ மஞ்சள் தண்ணியை தெளித்து கிருமி நாசினி அந்த வீட்டை சுற்றி போடு, வீட்டை வாசல் கீசல் எல்லாத்தையுமே அந்த அந்த காலத்து கிராமங்களில் வந்து தெளிப்பாங்க. அது வந்து கோலம் போடுறதுக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து ஒரு தவறான விஷயம். மஞ்சள் தண்ணியை தெளித்து கோலம் போடுறது வந்து ஒரு தவறான விஷயம், அது ஒரு தவறான கருத்து அப்படின்னு வந்து சொல்லலாம். கோலம் அப்படின்னா ரெண்டே முறையில் தான் போடணும். ஒன்று வந்து சுத்தமான தண்ணி, பயன்படுத்தப்படாத தண்ணி, கை கழுவுற தண்ணி, கால் கழுவுன தண்ணி, இந்த தண்ணிலாம் இல்லாமல் புதுசாக எடுத்துக்கொண்டு வந்த தண்ணியை வந்து தெளித்து அது மேலே வந்து கோலம் போடணும். அப்படி இல்லைன்னா அந்த தண்ணியில் வந்து பசுஞ்சாணம், அந்த பசுஞ்சாணத்தை வந்து கலந்து அதை தெளித்து அது மேலே வந்து கோலம் போடலாம். இந்த ரெண்டு முறைகளில் தான் வந்து கோலம் அப்படின்றத வந்து போடணும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அரிசி மாவில் கோலம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு சில இதெல்லாம் சொல்கிறாங்க, எறும்பு வந்து சாப்பிடும், அதனால் லட்சக்கணக்கான உயிரினங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்ட புண்ணியம் கிடைக்கும், அதனால் அரிசி மாவை வந்து தூளா நசுக்கி கோலம் போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரிசி மாவை தூளா நசுக்கி கோலம் போடுறது வந்து எதுக்காக அப்படின்னா லட்சுமி கடாட்சம் பெருகும், மங்களம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரினங்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னா நீ தனியாக போய் போட்டுக்க வேண்டியதுதான். எங்கேயாவது அரிசி மாவை வந்து இப்போ அரைச்சி போட்டு அது கோலம் போட்டு ஏதாவது எறும்பு வந்து தூக்கின்னு போகிறத யாராவது பார்த்துருக்காங்களான்னா கிடையாது. அது வந்து சர்க்கரை தான் தேடி போகும். ஏதாவது சின்ன பூச்சிகள் சேர்த்துருந்தால் அதை தான் இழுத்துன்னு போகுமே ஒழிய அரிசி மாவெல்லாம் அது இழுத்துன்னு போகாது. சரி, லட்சக்கணக்கான உயிரினங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு போடுறோம், அரிசி மாவை அரைச்சி தான் போடுவோம் அப்படின்னா அப்போது வீட்டுக்குள்ளே வந்து சர்க்கரையை வந்து எறும்பு சாப்பிடும்போது ஏன் ஐயோ எறும்பு சாப்பிட்டுச்சு எறும்பு சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க, அதுவும் வந்து உயிரினங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது தானே. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயங்கள். உயிரினங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக பச்சரிசி மாவை இடித்து கோலம் போடுறது, கோலம் போடுறது வந்து பச்சரிசி மாவை இடித்து கோலம் போடுறது எதற்காக அப்படின்னா வந்து லட்சுமி கடாட்சம் பெருக்கும், மங்களம் பெருக்கும். சரி, சாப்பாடுக்கே வழியில் தான் பச்சரிசி இடித்து போட முடியுமா? ஸோ அவங்க வந்து மாவு கோல மாவை வச்சு கோலம் போடலாம், அதால் ஒன்றும் தப்பு கிடையாது. அரிசி மாவில் மட்டும்தான் கோலம் போடணும்னு அவசியம் கிடையாது. கோல மாவு, கலர் மாவு எல்லாமே போடலாம். ஆனால் எந்த கலர் எந்த தெய்வத்துக்கு போடணும்னு தெரிஞ்சுட்டு போடணுமே ஒழிய அதுதான் முக்கியமானது, மற்றபடி எதுவும் வந்து முக்கியமானது கிடையாது. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, கோலம் போடும்போது ஓசோன் இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஓசோன் வந்து கிட்ட வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு வந்து ரெண்டு இருக்குது. உத்தராயணம் வந்து சூரியன் வடக்கு நோக்கி பயணம் செய்யும் காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தட்சிணாயனம்னா சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செய்யும் காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது உத்தராயணம் உத்தர் ப்ளஸ் அயனம், உத்தர்னா வடக்கு, அயனம்னா பயணம். ஸோ வடக்கு நோக்கி பயணம் செய்கிறது. அதே மாதிரி தட்சின் அப்படின்னா தெற்கு, அயனம்னா பயணம், தெற்கு நோக்கி பயணம். உத்தராயணம் அப்படின்றது வந்து தேவர்களுக்கு வந்து பகல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தட்சிணாயனம்ன்றது வந்து தேவர்களுக்கு வந்து இரவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ உத்தராயணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தையிலேருந்து ஆறு மாதம், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இதில் வந்து ஆறு மாதம். தட்சிணாயனம் அப்படின்னா ஆடியிலேருந்து ஆறு மாதம், ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாதம் வந்து தட்சிணாயனம். இப்போ மகாபாரதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாபாரதத்தில் வந்து பத்தாவது நாளில் பீஷ்மரை வந்து சிகண்டி வந்து வில்லால் அடித்து காயப்படுத்தி வீழ்த்திடுறார். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா வந்து அவர் வந்து சாவறதுக்கு நிலைமைக்கு போகிறார். அப்பயே சாவல அவர். ஏன்னா அவர் வந்து எப்போ விரும்புகிறாரோ அப்போ சாவலாம் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து அவர் வந்து வாங்கி வச்சிருக்கார். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரும் ஓடி வந்து அவர் அம்பை வந்து எடுத்து அவரை குணப்படுத்துக்காக முயற்சி பண்ணும்போது எடுக்க வேண்டாம், நான் வந்து அப்படியே இருந்து நான் வந்து உத்தராயணத்தில் உயிர் விட போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னப்போ எல்லாரும் என்ன நினச்சினாங்க, உத்தராயணத்தில் உயிர் விட்டால் மோட்சம் கிடைக்கும், அதுக்காக தான் பீஷ்மர் வந்து உத்தராயணத்தில் உயிர் விட போகிறாரு அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். உத்தராயணத்தில் தான் உயிர் விட்டு மோட்சம் கிடைக்கணும், அப்போ மற்ற மாதங்களில் தட்சிணாயனத்தில் விட்டால் மோட்சம் கிடைக்காதா, இல்லை மற்ற மாதங்களில் உயிர் விட்டால் மோட்சம் கிடைக்காதா? மோட்சம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களும் புண்ணியங்களும் கழிஞ்சா கிடைக்கிறது தான் மோட்சம். பீஷ்மர் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறாரு, நம்ம வந்து காயம்பட்டுட்டோம், இப்போ நம்ம இறந்தா நமக்கு வந்து மோட்சம் கிடைக்காது, இன்னும் நம்மளுடைய கர்மா இருக்குது, பாவம் புண்ணியம் சேர்ந்த கர்மா இருக்குது, இந்த கர்மா எப்போ கழியுது அப்படின்னா உத்தராயண காலம் வரும்போது தான் கழியுது. ஸோ நம்ம உத்தராயணத்தில் இந்த நாளில் உயிரை விடணும் அப்படின்ற காரணத்தை மையமாக வச்சு தான் அவர் நான் உத்தராயணத்தில் உயிரை விடுறேன்னு சொன்னது. உடனே இந்த மக்கள் எல்லாம் உத்தராயணத்தில் உருட்டா தான் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து தவறான விஷயம். நம்மளுடைய பாவங்களும் புண்ணியங்களும் எப்போ கழியுதோ அப்போ வந்து மோட்சம் கிடைக்கும். அது உத்தராயணமாக இருந்தாலும் சரி, தட்சிணாயமாக இருந்தாலும் சரி. ஸோ அது ஆரம்பிக்கிறது எப்படின்னா உத்தராயணம் வந்து தை மாதம். அதனால் என்ன சொல்லிட்டாங்க, தை மாதத்தில் ஆரம்பத்தில் நம்ம கோலம் போட்டால் விசேஷம் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, எல்லா மாதத்துலேயும் கோலம் போடணும். அது கோலம் போடுறது என்ன கோலம் போடுறதுன்றது தான் அதோடைய முக்கியமான விஷயம். அதே மாதிரி மார்கழி மாதம், மார்கழி மாதம்னு எடுத்துக்கிட்டால் தேவர்கள் வந்து காலையில் தூங்கி எழும் காலம் மார்கழி மாதம். அதனால மார்கழி மாதத்தில் கோலம் போடணும். இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, என்னென்னா மார்கழி மாதம் ஓசோன் ஓசோன் வந்து பூமி கிட்ட வருது. அப்போ பூமி கிட்ட வரும்போது மக்கள்லாம் அந்த பெண்கள்லாம் வந்து காலையில் ஏஞ்சி கோலம் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் வரும். மற்ற நாள்லாம் ஓ டூ இருக்கும், அன்றைக்கி வந்து ஓ த்ரீ, அதாவது ஆக்சிஜன் மூணு பங்கு இருக்கும். அப்போ அவங்க வந்து கிடைக்கும். அந்த காரணத்துக்காக தான் மார்கழி மாதத்தில் காலையில் ஏஞ்சி கோலம் போட சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் வந்து ஒரு தவறான விஷயம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஆக்சிஜன் உள்ளே போகணுமோ அவ்வளோதான் எடுக்கும், அதுக்கு மேலே எடுக்காது. அதே மாதிரி எவ்வளோ வெளியே விடணுமோ அவ்வளோதான் எடுக்கும். அது மார்கழி மாதமாக இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, என்ன நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ காற்று உள்ளே போகணுமோ அவ்வளோ காற்று தான் உள்ளே போவோம். எவ்வளோ ஆக்சிஜன் வெளியே வரணுமோ அவ்வளோ ஆக்சிஜன் தான் வெளியே வரும். இதை மீறி வந்து அதிகமாக இருங்க அதிகமாக உள்ளே போகிறது அப்படின்றது கிடையாது. அதுவும் வந்து பெண்கள் வந்து அந்த காலத்திலேயே ஏ ஏர்லியா, அதாவது அதிகாலையிலே ஏஞ்சி அவங்க அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்த காலகட்டம் அந்த காலகட்டத்திலலாம். ஸோ அதனால் ஆக்சிஜன் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே கிடச்சிட்டு இருந்தது. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பெண்கள் வந்து ஏஞ்சி குனிஞ்சி இது மாதிரிலாம் கோலம் போடுறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு யோகா வந்து அந்த கோலத்தில் இருக்குது. இதுவும் வந்து ஒரு தவறான விஷயம். யோகான்றது தனியாக போய் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. இதில் என்ன இருக்குது அப்படின்னா நிற்கிறாங்க, உட்காராங்க, குனிறாங்க. இது என்ன மாறி மாறி பத்து தடவை இருபது தடவை முப்பது தடவையாக செஞ்சுட்டு இருக்காங்க. குனிஞ்சா குனிஞ்சே கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இதில் ஒன்றும் யோகான்ற பயிற்சி வந்து இதில் கிடையவே கிடையாது. அடுத்து வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து கூர்மை, அவங்க நுண்ணறிவு, அதை கவனித்து போடும்போது நுண்ணறிவு வருது. அது மட்டும் இல்லை, கணித அறிவு பெருகுது. அதில் வந்து வட்டம், சதுரம், அருங்கோணம், ஐங்கோணம், முக்கோணம் இதெல்லாம் போடுறோம். அதனால் வந்து நமக்கு அவங்க பெண்களுக்கு வந்து கணித அறிவு வளருதுன்னு. கணித அறிவுன்றது வந்து வட்டமோ செங்க முக்கோணம் இதெல்லாம் போட்டால் வந்துருமானா அப்படிலாம் வரவே வராது. ஸோ கோலம் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் வர்றதே கிடையாது. அது மட்டும் இல்லை, சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோலத்தை வந்து பெயிண்ட் அடிச்சிடுறாங்க வீட்டுக்குள்ளே. அது அப்புறம் என்ன அப்படின்னா வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடுறாங்க. இதெல்லாம் வந்து கோலம் வந்து தவறான விஷயங்கள். கோலங்கள் என்ன அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். கோலங்கள் வந்து ஒரு மனிதன் தனக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய கடவுள் எந்த கடவுளோ அந்த கடவுளை வரவழைத்து தன்னுடன் வைத்துக்கொண்டு தனக்கு தேவையானதை நிறைவேற்றி கொள்வதற்காக போடப்படுவது தான் கோலம். இதில் வந்து எந்தவித அறிவியலோ எந்தவித கணிதமோ எந்தவித விஷயங்களோ இல்லை. இந்த ஒரே ஒரு விஷயந்தான் மையமாக இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தவறான விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்கூடாது, அரைகுறை விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்கூடாது. அரைகுறை விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு ஒரு செயலில் ஈடுபடும் போது நமக்கு தான் மாட்டிப்போம். ஒருத்தன் என்ன பண்ணுறான், பிளேனை வந்து சுத்தம் செய்கிறவன் என்ன பண்ணுறான், போய் பிளேனை வந்து சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ ஒரு புக்கு இருக்குது, அந்த பிளேன் பக்கத்தில் வச்சுருக்காங்க. உள்ளே போயிட்டு அதை எடுத்து பார்க்குறான். அதுக்குள்ளே வந்து போட்டிருக்கு, நீ வந்து ஆரஞ்சு பட்டன் அழுத்தினா பிளேன் வந்து இது கிளம்பும், அதாவது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஈஸியாக தான் இருக்குதுன்னு சொல்லி ஆரஞ்சு பட்டன் அங்கே இருக்குது, அழுத்தினோன்னா அது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓ ஓகே ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. நீ பச்சை பட்டனை வந்து அழுத்துனா வந்து வண்டி வந்து ஏரோப்ளேன் அதான் கிளம்பி கிளம்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து போட்டுருக்குது. இவனும் என்ன பண்ணுறான், பச்சை பட்டனை அழுத்தணுன்னா அது வந்து கிளம்பி மேலே போயிட்டு இருக்குது. அடுத்து என்ன சொல்கிறான், நீ வந்து மேலே போய் பறக்கணும் அப்படின்னா ரெட்டு பட்டனை அழுத்தணுன்னா இவன் ரெட்டு பட்டனை அழுத்தணுன்னா மேலே பறக்குது. ஓ, பிளேன் பறக்கிறது இவ்வளோ ஈஸி தானா அப்படின்னு வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவன் மேலே ஃபுல்லாக பறந்துட்டுருக்கான். பறந்தோன்னா சரி நம்ம வந்து இப்போது கீழே இறங்கணும், கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு அந்த புக்கை பார்க்குறான். புக்கில் வந்து போட்டிருக்கு, கீழே இறங்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பை வாங்கி படியுங்கள் அப்படின்னு. ஸோ அப்போவே அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே மண்டியை போட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் முழுவதாக தெரிந்து கொள்ளாமல் அந்த விஷயத்தை வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கோலம், கோலத்தினுடைய சிறப்பு, கோலத்துடைய தன்மைகள், கோலம் எதற்காக போடப்படுகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கோலத்துடைய மகத்துவம் நமக்கு புரியும், அதோடைய புனிதம் புரியும் என்பதை மட்டும் மனசில் நிறுத்துவோம். நன்றி.